அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை, இதனால் வந்து என்னென்ன விளைவுகள் வரும், அதுக்கு என்ன மாதிரி வச்சு பூஜை பண்ணுனா அந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் இல்லாத குடும்பம் சுபிட்சமாக வாழலாங்கிறது இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து நிறையா பேர் கேட்குறாங்க, என்னானே தெரியல சாமி, எங்கள் குடும்பத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் நாங்கள் சண்டை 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 சண்டைனே தான் போயிட்டுருக்குறோம், தேவையில்லாத சண்டையெல்லாம் வந்துகிட்ருக்குது, இது என்னானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் கேட்குறாங்க. கடைசியாக வந்து பார்க்க போவோம் பார்த்தோம்னா அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்கவுங்க சொந்தக்காரங்களே அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு முகமாத்து ஏவல் பண்ணி வச்சிட்றாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட உண்மையை நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அதை அப்படியே அவங்க மனசில் வச்சு அதை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்கள கெடுத்துட்றாங்க. குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த மாதிரி சண்டை வரும்போது என்ன ஆயிரும்னா, அவங்க வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி ஆகப்பட்டது அப்படியே வந்து குறைஞ்சிரும் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை சண்டை இப்படின்னு வரும்போது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கலாமா இல்லை இருக்கக்கூடாதாங்கிற அளவுக்கு ஆயிரும். ஆனால் இது வந்து கடைசியாக என்னன்னே தெரியாது, என்னமோ இவங்களுக்குள்ளேயே பிரச்சனையாக இருக்குது பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்காது, ஏதாவது ஒரு முகமத்து வேலை பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்க குலதெய்வமே வராது வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க குலதெய்வமே வீட்டுக்கு வராது. வீட்டுக்கு குலதெய்வம் வராது இருந்தாலும் என்ன நடந்துடும், அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாமே வந்து சரிவு ஏற்படும். ஃபஸ்ட்டு வந்து தொழில் வந்து ஃபஸ்ட்டு முடங்கிருச்சுன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம என்ன தொழில் செஞ்சு நம்ம எப்படி பிழைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில பண்ணி தேவையில்லாத என்னங்கிறாங்க, என் குடும்பத்தில் சண்டை வந்து நாங்கள்லாம் பிரிஞ்சிட்டோம், பிரிஞ்சு இன்றைக்கி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் என்னங்கிறாங்க, நாங்கள் பிரிஞ்சு இன்றைக்கி 10 வருஷத்துக்கு பக்கமாக ஆகுது, நாங்கள்லாம் ஒன்றும் சேரவே வேணாம். அப்படியே நாங்கள் வந்து எல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கணும்னு நினைச்சாலுமே 10 நாள் கூட எங்களால் இருக்க முடியல, மழையப்படியே மறுபடியும் பிரச்சனை ஆயிடுது சாமி அப்படிங்கிறாங்க. அது என்ன பண்ணியிருப்பாங்க, இன்னாருக்கு இன்னாரெல்லாம் யாரும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதி ஏதோ ஒரு காளி கோயில்லையோ ஒரு மாடன் கோயில்லையோ ஒரு கருப்புசாமி கோயில்லையோ இல்லை ஒரு சுடுகாட்லேயோ கொண்டு போய் அந்த தகட்டை வச்சுட்டாங்க அப்படின்னா, சாமி பாதத்துக்கு இது வச்சுட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து சேரும்போதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்கும்போதெல்லாம் பிரச்சனையாக தான் கொடுக்கும். அதாவது வந்து இந்த காளி மாடன் இந்த முனீஸ்வரன் இந்த மாதிரி தெய்வமெல்லாம் பார்த்திங்கன்னா வித்வேஷத்துக்கு உண்டான தெய்வங்கள். இப்போ ஒரு நபர் வந்தார் நம்மக்கிட்ட, அவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருந்திருக்குது, ஒரு பிடாரியம்மன் கோயில் இருந்திருக்குது. அந்த கோயில்லையே பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் அந்த கோயில் பூஜை பண்ணுறவர் தான் அவர். அந்த பூஜை பண்ணுறவரையே அந்த சாமியை வச்சு அவங்க குடும்பத்தை வந்து ஒரு சில வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க குடும்பம் வந்து இன்றைக்கி எல்லாம் அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இருக்கிறாங்க. கடைசியாக போய் பார்க்கும்போது தான் தெரிந்தது, அந்த சாமிக்கே அந்த சாமியை வச்சு தான் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு.
அதனால் அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. குடும்பம் முன்னே சண்டை சச்சரவாக இருந்தால் முன்னே வந்து நல்லபடியாக வந்து என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கு உண்டானதெல்லாம் தெரியும். இப்போ நான் நம்மக்கிட்டே வந்திருக்கிறாங்க. நம்மகிட்ட நிறைய பேர் வந்துருவாங்க, என்னென்னு தெரியல, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு வந்து கேட்கும்போது, இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அவங்க என்ன அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படின்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு உண்டான வேலைகள் என்ன அப்படின்னு அதுக்கு உண்டான அச்சரங்கள்லாம் போட்டு, இல்லை யாராவது எந்த சாமி கட்டில அந்த சீட்டாவது எழுதி வச்சுருக்கிறானா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு நாங்கள் பார்த்து தான் அதை நாங்கள் உண்டானதை ரெடி பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அதாவது குடும்பத்தில் முன்னே பிரச்சனை இருந்துருச்சுனாவே வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. எதையுமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு அடிமடியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்து அந்த சாமியவே நம்பி இருந்தவங்களுக்கு அந்த சாமியை வச்சு ஏவல் விட்றாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சாமி, நம்ம ஒரு சாமி நம்பி இருக்கிறோம், அந்த சாமியை வச்சு அந்த சாமி பண்ணுறாங்கன்னா அதுக்கு உண்டான வேலையெல்லாம் இருக்குது. ஏன்னா அதுக்கு உண்டான கருமை இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. அதனால் அதை வச்சு பண்ணுவாங்க. அதுதான் ஒரு விஷயம். அதனால் வந்து அந்த விஷயமெல்லாம் வந்து தெரியாக தெரிஞ்சுக்குங்க. தேவையில்லாத குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை பண விரயம் இந்த மாதிரி இருக்குதுன்னா கரெக்டான முறையாக போய் பாருங்கள். முன்ன உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து இறந்தவங்க அடிக்கடி கனவுக்கு வந்தாங்கனாலோ, அவங்க குடும்பத்தில் இறந்தவங்க யாராவது கனவுல வந்தாங்கனாலோ, அடிக்கடி விபத்து ஏற்படுற மாதிரி கனவு கண்டாலோ, இல்லை அடிக்கடி ஏதாவது பாம்புகள் கனவுல வந்தாலும் தயவு செஞ்சு உங்கள் குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கோங்க. என்னமோ கனவு கண்டால் அங்கே போனோம் அங்கே போகிறோம் அப்படி. அதே மாதிரி வந்து கனவு கண்டால் விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தோம்னா அது என்னன்னே சொல்ல தெரியாது. நைட்டு பூரா படம் ஓட்டுற மாதிரி ஓடிட்டே இருக்குது, விடிஞ்சா தெரியாது. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏவல் வந்து கட்டாயமாக இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. சரிங்களா? அதனால் வந்து ஏன் இந்த பதிவு போடுறோம்னா, யாரை பார்த்தாலும் இன்றைக்கி நிறைய பேர் இந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவாகவே இருக்குது, என்னன்னே தெரியல, மன நிம்மதியே இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான பதிவு தான். அப்படி யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பார்க்குற பக்கம் பாருங்கள். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது சாமி ரொம்ப நாளாக இருக்குது, எங்கே போய் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டானது பண்ணிக்கலாம். சிவாய நம.